அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இயல் 1உடைய இலக்கண பகுதி. இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டா ரொம்பவே எளிமையானது. இலக்கணம் என்றால் என்ன? ஒரு மொழியை தெளிவுற பேசவும் எழுதவும் உதவுவது இலக்கணம். இந்த இலக்கணம் 5 வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இந்த 5 வகையில் 2 வகை பற்றி தான் இப்போ இயல் 1ல் பார்க்க போகிறோம். எழுத்து, சொல். எழுத்துனா என்ன? சார்பெழுத்து 10 வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியல் லுகரம், லிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் ஆகிய 10 சார்பெழுத்துக்களாகும். அவற்றுள் நம்ம 2 பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்று உயிரளபடை, இன்னொன்று ஒற்றளபடை ஆகிய 2 அளபடைகள் குறித்து இங்கு காண்போம். அளபெடுத்தல். அளவுனா முதல் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அளவு அப்படின்றது நீண்டு ஒலித்தல். நீண்டு ஒலித்தல் அப்படின்னா சத்தமாக ஒலிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நீண்டு ஒலித்தல். வேறு வேறு விதமாக எப்படி இலக்கணத்தை ரொம்ப எளிமையாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அளபடை அப்படின்னு சொல்லும்பொழுது நீண்டு ஒலித்தல். நீண்டு ஒலித்தல் அப்படின்னு ஒன்று நம்ம அன்றாட வாழ்க்கையில் தினம் தினம் கேட்கக்கூடிய, பார்க்கக்கூடிய செயல்களில் இலக்கணம் இருக்குது அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு பள்ளிக்கு புறப்படும் போதும், இல்லை வெளியில் எங்கேயாவது புறப்படும் போதும், வீட்டில் இருக்கும்போது காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் விற்பனை செய்து கொண்டு வருவார்கள். இதெல்லாம் மெதுவாக சொல்லும் பொழுது நம்ம அவங்கள திரும்பி பார்க்குறது கிடையாது. காய் வேணுமா காய், பழம் வேணுமா பழம், பூ வேணுமா பூ அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம அவங்கள திரும்பி பார்க்குறது கிடையாது. அப்போ அவங்க நம்மளை உற்று நோக்க வைக்கணும், அதாவது விற்பனை செய்கிறவங்கள நம்ம திரும்பி பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் பழமோ பழம், காயோ காய், பூவோ பூ அப்படின்னு சொல்லி உரக்க சத்தம் கொடுக்கிறார்கள். அதுதான் நீண்டு ஒலித்தல். ஆகவே இலக்கணம் என்பது நாம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடியது என்பதை முதலில் பதிவு செய்கின்றேன். இந்த இலக்கணம் அப்படின்னாலே குழந்தைகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் அந்த கஷ்டம்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடியது தான் இலக்கணம். இப்போ அளபெடுத்தல் அப்படின்னா நீண்டு ஒலித்தல் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அளபெடுத்தல் அதாவது செய்யுள்ள ஓசை குறையும் பொழுது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக தான் இந்த அளபெடையை பயன்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டு.